அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நான் இப்போ எங்க நிக்கிறேன்னா மும்பை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க நிக்கேன். என்ன இருக்கீங்க எங்களை தேஜஸ் எக்ஸ்பிரஸ்ல நாங்க உங்களுக்கு நான் எங்க போக போறேன்னு சொன்னா காது சரியான சவுண்டா இருக்கும். நான் எங்க போக போறேன்னா நல்ல item, quality branded item, best quality, different variety, unique டிசைன்ல இந்த முறை பெண்ணாளைக்கு நல்ல ஐட்டம் பார்க்கறதுக்காக சூரத்துக்கு போறேன். நிறைய ஐட்டம் வந்துட்டே இருக்கும். வாங்க இப்ப வீடியோக்கு போலாம். கலர் சார்ட்டை பார்த்தீங்களா? இது மும்பையில் எடுத்து பாக்குறீங்களா? இந்த சப்ஜெக்ட் அப்படியே இருக்கட்டும். வாங்க நாம மும்பையில் எடுத்த ஐட்டத்தை பார்ப்போம். பெஸ்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வெரைட்டிண்டா அது ஹூர்லின் புட்டிக்கில் மட்டும்தான். ஜெய்ப்பூர் பிக் சைஸ் டாப் பார்ப்போம். 3XL, 4XL, 5XL தனிக்கர top மட்டும் பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் டிஜிட்டல் பிரிண்டில் சும்மா வேறு லெவல் டாப்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு. சும்மா குவாலிட்டியா quality tops 3XL, 4XL, 5XL, 6XL மட்டுக்கும் இருக்கா. உயரம் வந்து 50 இன்ச்சு லென்த்தா, 50 இன்ச்சு லென்த்லாம் வரும். குவாலிட்டி ஐட்டம் எப்படி கலர் சார்ட்டுனாலும் மாஷா அல்லான்னு கலர் சார்ட் எப்படி ப்ளூ நல்ல ஃபேர் கவுன் டைப்பா அனார்கலி டைப். இப்படி ஒரு யோக்குக்கு ஒரு டிசைன் வரும். நல்ல டிஜிட்டல் பிரிண்டில் சும்மா குவாலிட்டி மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? குவாலிட்டியாக இருக்குமா. கீழே ஒரு லேஸ் பேக் போர்டர் இருக்குது. இந்த இதுக்கு ஒரு கைக்கு ஒரு ஸ்லீவுக்கு ஒரு ஒர்க்கு வச்சிக்க. எப்படி ஸ்லீவ், பிக் ஸ்லீவ், சும்மா பர்ஃபெக்ட் ஸ்டிச்சிங். நல்ல ஒரு அடுத்த ஒரு டிசைன் ஒன்று வருது. டிஜிட்டல் பிரிண்ட் தானே. டிஜிட்டல் பிரிண்டில் 3XL, 4XL, 5XL, 6XL மட்டுக்கும் இருக்கு. இது ஏ லைனுக்கு வந்தாப்புல அடிச்சிருக்கு. சட்டப்படி அடுத்தது இருக்கு, வாங்க பார்க்கலாம். சும்மா வேறு லெவல் மாஷா அல்லான்னு. நிறைய பேர் டொப் மட்டும் கேட்டிருந்தேன், ஜெய்ப்பூர் டொப் நிறைய பேர் கேட்டிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுது வந்து சேருது. வர வர ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மாஷா அல்லான்னு பெண்ணால் ஐட்டம் எல்லாம் வந்துட்டு ஷொப்புக்கு விசிட் பண்ணால் நிறைய ஐட்டங்கள் பார்க்கலாம். ஆன்லைன் செய்கிறது அவ்வளவும் போட்டுவிட்டே இப்போ ஒவ்வொரு நாளும் வீடியோவில் பெஸ்ட் குவாலிட்டி யூனிக் டிசைன் வேணுமெண்டா ஆசைப்பட்டா காசை பார்க்காம உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போடுங்க. Welcome to Hoorlin Boutique.